அலங்குன்னு ஒரு படம் அமேசான் ஓடிடியில் வந்திருக்கு. படம் ரொம்ப நல்லா இருக்கு. அலங்குன்னா ஒரு வகையான நாய். எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்தும் ஒரு இளைஞனுக்கும் தன் மகளை தவிர மற்றவரை துச்சமென மதிக்கும் ஒரு பணக்கார ஆசாமிக்கும் இடையே நடக்கும் ஒரு யுத்தம் தான் இந்த அலங்கு. அந்த ஆசாமியே பரவாயில்லை என்று நினைக்கும் அளவு ஒரு மோசமான அவனுடைய அடியாள். படம் முழுக்க மேற்கு மலை தொடர்ச்சிகளின் எழிலால் நிரம்பி இருக்கிறது. காடுகளின் அபாயத்தின் நடுவே உயிருக்கு போராடும், தப்பிக்க ஓடும் கதாநாயகனும் அவனுடைய இரண்டு நண்பர்கள் மற்றும் மாமா. ஒரு புறம் மாட்டினால் சித்திரவதை செய்து கொல்ல துடிக்கும் வில்லன்கள், மறுபுறம் ஒற்றை யானை, உடம்பின் மேலேயே ஊர்ந்து செல்லும் நஞ்சுமிக்க பாம்பு, பாய்ந்து குதற துடிக்கும் ஓநாய்கள் என படம் செல்ல செல்ல விறுவிறுப்பு கூடிக்கொண்டே போகிறது. இந்த படத்தில் காளி வெங்கட், செம்பன் வினோத்தை தவிர அனைவரும் புதுமுகங்கள். ஆனால் அனைவரும் நன்றாக நடித்திருக்கிறார்கள். அதிலும் அந்த கதாநாயகனும் அவனுடைய தாயாக வருபவரும் மிக அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நல்ல படைப்பு, தவற விடாதீர்.